மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பொலிஸ் பிரிவுக்கு உட்பட்ட மண்முனை பிரதேச வாவியை அண்டிய அடர்ந்த காட்டுப் பகுதியில் நீண்ட நாட்களாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை கொக்கட்டிச்சோலை பொலிசார் இன்று வெள்ளிக்கிழமை காலை சுற்றி வளைத்தனர். குறித்த சுற்றி வளைப்பு தேடுதலின் போது 6 பரல்களில் ஆயிரக்கணக்கான மில்லி லீட்டர் கோடா மற்றும் கசிப்பு போத்தல்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்போது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொக்கட்டிச்சோலை பொலிசார் தெரிவித்தனர். கைப்பற்றப்பட்ட கோடா மற்றும் கசிப்பு கொக்கட்டிச்சோலை பொலிஸ் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளதுடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டன.
ஒரு பேரல் 1,80,000 மில்லி லிட்டர்.
நம்மட.